இந்தியாவோட டாப் மோஸ்ட் பேங்கான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவிலேருந்து ஒரு அருமையான ஜாப் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த ஜாப்பை பற்றின டீட்டெயில் பார்க்குறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு சூப்பரான தகவல் சொல்ல போகிறேன். இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு எக்ஸாம் எழுத தேவையில்லை. ஆமாங்க, இந்த ஜாப் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ஜஸ்ட்டு ஆன்லைனில் அப்ளை பண்ணால் போதும். அது எப்படி அப்ளை பண்ணணும், எப்படி வேலை வாங்க மாதிரி நம்ம அப்ரோச் பண்ணணுங்கிறத மொத்த டீட்டெயிலும் இந்த வீடியோவில் கொடுத்துருக்குறேன். மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள் அண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேலையோட நேம் பார்த்தீங்கன்னாங்க கிரெடிட் அனாலிசிஸ். இதுக்கு அவங்க கொடுக்குற சேலரி பார்த்தீங்கன்னா மொத்தமாக 78,000 தராங்க. இமேஜின் பண்ணி பாருங்கள், ஒட்டு மொத்தமாக நம்ம வாங்கக்கூடிய சேலரி 78,000ங்க. அதுவும் மொதல் மாதத்தில் இருந்து. இப்படி ஒரு அருமையான வேலை தராங்களா. இந்த வேலைக்கான எக்ஸாம் எப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா அதை பற்றின சுவாரஸ்யமான தகவலை தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்காக சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் நம்ம அந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இது நீங்கள் வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட கெரியர் பேஜ்லேருந்தே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த வேலை பற்றின முழு தகவலையும் இதில் நம்ம பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வேலைக்கான நிலவரம் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா மொத்தம் 50 வேக்கன்சி. இந்த 50 வேக்கன்சி ஆல் ஓவர் இந்தியா முழுக்க ஃபுல் பண்ணுறாங்க. இதை வெளியிட்டிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா. அதாவது நீங்கள் இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் தெரிஞ்சுக்கிட வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட கெரியர் பேஜில் கொடுத்துருக்குறாங்க. இதை நீங்கள் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் என்னோட ஒரு சின்ன வேண்டுகோள் என்னென்னா, செக் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் இந்த வேலைக்கு நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ண வேண்டிங்கிறது என்னோட ஒரு ஆசைங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் இது வரைக்கும் ரிவ்யூ பண்ண ஜாப்லேயே இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஜாப் யாரும் எங்கேயும் கொடுத்துட்டதில்லை. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதற்கு எக்ஸாம் கிடையாது. எக்ஸாம் இல்லைன்னா அப்படின்னா எப்படி எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட அனுபவத்தின் அடிப்படையில் எடுக்கிறாங்க. இவங்க குறைந்தபட்சமாக 2 வருட அனுபவத்திலிருந்து நீங்கள் எத்தனை வருட அனுபவம் வச்சுருந்தாலும் உங்களுக்கான வேலை தயாராக இருக்குது. இந்த வேலையோட என்ன பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிரெடிட் அனாலிசிஸ். இவங்க இது மிடில் மேனேஜ்மெண்ட் கிரேட் ஸ்கேல் 3ல் எடுக்கிறாங்க. அதாவது அவங்களுக்கான தர குறியீட்டில் கிரேட் 3ல் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வேலைக்கான சேலரி மற்றும் அதுக்கு அவங்க தரக்கூடிய மற்ற சலுகைகளை பார்க்கலாம். இந்த வேலை முழுக்க முழுக்க வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா, அதாவது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட கைடன்ஸ் கீழே எடுக்கக்கூடிய வேலை. இந்த வேலைக்கு அவங்க தகுதின்னு சொல்லியிருக்கக்கூடிய கல்வி தகுதிகள் எது எதுன்னு பார்க்கலாம். அவங்க வந்து MBA finance, PGDBA course அல்லது PGDBM or MMS or finance or CA, CFA, ICWA இந்த மாதிரி படிப்பு படிச்சிருந்து யாராக வேணாலும் இந்த வேலைக்கு நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். மேலும் உங்களுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 25.
குறைந்தபட்சம் தாங்க 25, நீங்கள் அதிகபட்சமாக 35, அதுக்கு மேலே கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அவங்க ஏஜுக்கான தடையை அதிகமாக எதுவும் கொடுக்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட ஜாப் ப்ரொஃபைல் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் லெவலின் அடிப்படையிலையும் உங்களோட ஸ்கில் செட்டின் அடிப்படையிலாம் இந்த வேலையை உங்களுக்காக கொடுக்குறாங்க. நீங்கள் இதுக்கு செய்ய வேண்டியது எல்லாமே ஒன்றே தான், ஜஸ்ட்டு அப்ளை பண்ணால் போதும். உங்களுக்கான இன்டர்வியூவை அவங்களே கால்ஃபர் பண்ணி நடத்துகிறாங்க. ஜஸ்ட் 100 மார்க்குக்கான ஒரு ஃபேஸ் டு ஃபேஸ் இன்டர்வியூ நடத்துகிறாங்க. எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு ஈஸியான ஜாப்பை பார்க்க மாட்டீங்க. அதுபோக அவங்க செய்யக்கூடிய சேலஞ்சஸ், அவங்களுக்கான கீ ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. சிம்பிளாக உங்களுக்காக ஒரு சில முக்கியமான வேர்டிங்கை மட்டும் காட்டுறேன். கிளைண்ட்டை ஃபாலோ பண்ணுறது, சிஎஸ்ஏ ஃபாலோ பண்ணுறது, டாக்குமெண்டேஷன் பண்ணுறது, ஃபைனான்ஸோட சேஞ்ச் அப்ளை ஃபாலோ பண்ணுறது. ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா பேங்கிங் செக்டாரில் நீங்கள் ஏதாவது ஒரு ஃபீல்டில் பேசிக் லெவலில் வேலை பார்த்துருந்தா இதுக்கு போதுங்க. அவங்க வேறு எந்த விதமான பெரிய எதிர்பார்ப்பும் கொடுக்கவில்லை. அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் சேலரி. இந்த சேலரி தாங்க இந்த வேலையோட ஹைலைட்டு. மொத்தமாக 63,840 ரூபா உங்களுக்கு பேசிக் கொடுக்குறாங்க. பேசிக்கே 63,840 ரூபாங்கும்போது உங்களுக்கான அலோன்சஸ் மட்டும் மொத்தமாக 18,000 வரைக்கும் கிடைக்குதுங்க, 20,000 வரைக்கும் கிடைக்குது. நம்ம வீடியோவில் கொடுத்த மாதிரி 78,000 உங்களுக்கான சேலரி இல்லை, அதையும் தாண்டியும் கிடைக்கும். குறைந்தபட்ச ஊதியத்தொகையை மட்டும்தான் நான் போட்டிருக்கிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் எல்லோரும் அப்ளை பண்ணுங்கள். ஸ்டேட் பேங்க்ங்கிறது எப்படி ஒரு பேங்க்ங்கிறது உங்களுக்கே தெரியும். அதில் வேலை கிடைக்கிறங்கிறது ரொம்பவே அரிதான வேலை. ஏன்னா எஸ்பிஐயோட கிளர்க்கு வேலைக்கே 4 புக்கு 5 புக்கு வாங்கி படிக்கிறவங்க மத்தியில் ஒரு எக்ஸாமுக்கு ஒரு சின்ன ப்ரிப்பரேஷன் கூட இல்லாமல், எக்ஸாமே இல்லாமல் டைரக்ட் இன்டர்வியூவில் இப்படி ஒரு ஜாப்பு கிடைக்குன்னா அதை நம்ம கண்டிப்பாக மறக்காமல் யூட்டிலைஸ் பண்ணிக்கிடணுங்க. கண்டிப்பாக இதுக்கான முயற்சியை எல்லாரும் எடுங்க. நானும் என்னால் முடிஞ்ச எல்லா வகையான சப்போர்ட்டும் உங்களுக்கு கொடுக்குறேன். ஃபர்தர் டீட்டெயில் எதுவும் தேவைப்பட்டுச்சுன்னா இந்த நோட்டிஃபிகேஷனை நம்மளோட வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுக்குறேன். நீங்கள் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய எல்லா வீடியோவும் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கான சூப்பரான ஜாப்பை சுட சுட கொண்டு வந்து சேர்க்குறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம சேனலை பற்றி எடுத்து சொல்லுங்கள். Thank you.